அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால். தமிழகம் தௌஹீதி சிந்தனையை அறிந்து நாற்பது ஆண்டுகள் கடந்துவிட்டது. அறியாமை, மூடநம்பிக்கை, இஸ்லாத்தில் இல்லாத புதுமையான காரியங்கள், சினிமா சீரழிவு இவை அனைத்தும் இளைஞர்களின் வாழ்வை விழுங்கிக் கொண்டிருந்த காலம் அது.
இளைஞர்களின் நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன் மார்க்கம் தெரியாது, கொள்கை தெரியாது, தியாகம் தெரியாது, நபி வழி வாழ்க்கை தெரியாது, யார் முன்னோடி என்பதே தெரியாமல் கோமாளிகளாக சுற்றித் திரிந்தனர்.
சினிமா கூத்தாடிகளின் பெயர்களை சுமந்து ரஜினி ரஹீம், கமல் காதர் என்று அடையாளம் தேடினர்.
திரையரங்குகளின் இருட்டில் தங்கள் வாழ்க்கையை சிதைத்துக் கொண்டிருந்தனர். இந்த நிலையில்தான் தமிழக முஸ்லிம்களின் வாழ்வில் தவ்ஹீத் புது வெளிச்சம் தந்தது.
தடைகளெல்லாம் தாண்டி இன்றைக்கு இந்த கூட்டம் இங்கே வந்து குழுமி இருக்கின்றது. தீட்ட தீட்ட வைரம் மிளிரும், அரைக்க அரைக்க சந்தனம் மணக்கும். இந்த தவ்ஹீத் ஜமாத் அடக்கப்பட அடக்கப்பட ஆள் பறித்து இன்ஷா அல்லாஹ் எழும்.
இளைஞர்களை கவர்ந்த ஏகத்துவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் குர்ஆன் வழியும் நபி வழியும் தான் தவ்ஹீத் எனும் சிந்தனை வந்த பின் முதலில் அதில் ஈர்க்கப்பட்டவர்கள் இளைஞர்களே.
கடையநல்லூர்ல இன்றைக்கு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய மர்க்கஸ் வந்து ஒன்பது மர்க்கஸ். இந்த ஏகத்துவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கடையநல்லூர்ல மொத்த தொகையில ஏழு பேர். இந்த ஏழு பேரும் மர்க்கஸ்லாம் அப்ப கிடையாது. ஒரு தனிநபர் ஒரு மேடையில ஒரு சின்ன ரூம்ல உட்கார்ந்து எந்த அளவுக்கு வந்து ஆட்கள் கம்மின்னு கேட்டா ஒரு குடம் தண்ணி எடுத்துன்னு சொன்னான். அதாவது நைட்ல பத்து மணிக்கு தான் தண்ணி எடுத்து தண்ணி எடுத்து ஒரு குடம் தண்ணி எடுத்தோம்னா அதுலதான் கழிவறை போய் சுத்தம் பண்ணுவோம், ஒழுவும் செய்வோம். அப்ப எத்தனை பேர் இருக்காங்கன்னு நீங்க கணக்கு பண்ணிக்கிறீங்க. ஒரு குடம் தண்ணி காலத்துல எல்லா பள்ளிவாசலையும் இது முக்கிய அறிவிப்பு. அதாவது தலையில் தொப்பி போடாமல் கைவிரல் அச அசைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் பள்ளிக்கு வரக்கூடாதுங்கிறத பள்ளிவாசலுடைய முக்கிய செய்தி. ஆரம்ப காலத்தில் இப்படித்த ஏகத்துவம் வந்து வந்தது.
இவர்கள் இளைஞர்களை ஈர்த்து விடுகிறார்களே, அதிகமான இளைஞர்கள் இவர்களின் பின்னால் அணிவகுத்து செல்கிறார்களே என்று பிறர் புலம்பினர்.
அல்லாஹுவிடம் இருந்து உங்களுக்கு ஒளியும் தெளிவான வேதமும் வந்துவிட்டது. அல் குர்ஆன் அத்தியாயம் ஐந்து வசனம் பதினைந்து.
தவ்ஹீத் கூட்டங்களில் பெரும்பான்மையாக இருந்தது இளைஞர்களே.
கொள்கைதான் எங்கள் உயிர் மூச்சு, மறுமைதான் எங்கள் உயிர் நாடி, சொர்க்கம்தான் எங்கள் இலக்கு, அழைப்பு பணிதான் எங்கள் லட்சிய செயல், சமுதாய சீர்திருத்தமே சங்கைமிகு மார்க்க வழி.
அதை உறவுகளுக்கும் சொல்வோம், உலகிற்கும் சொல்வோம் என இளைஞர்கள் உற்சாகத்துடன் முழங்கினர்.
நம்ம அல்லாஹ்ட்ட முன்னாடியே வாக்குறுதி கொடுத்துட்டு வந்திருப்போம். யா அல்லாஹ், உன்னை மட்டுமே வணங்குவோம், யாரையும் வணங்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்துட்டு வந்திருப்போம்.
உயர்த்தப்பட்ட எந்த கபரையும் அதனை தரைமட்டமாக்காமல் விட்டுவிடாதே என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்கு.
வித்தியாசமான தோற்றம், தொழுகையில் கவனம், நேர்மையின் அடையாளம் இவை தொழாத, பள்ளி பக்கம் நெருங்காத மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தின.
இதோ ஒரு புதிய சமுதாயம், அது இளைய சமுதாயம், சீர்திருத்தமிகு சமுதாயம் வந்துவிட்டது, விடியல் பயணத்தை நோக்கி என்று எண்ணியோர் பலர் உண்டு.
வெளிநாட்டு இளைஞர்கள் ஆரம்பத்தில் அரபு நாடுகளுக்கு சென்ற இளைஞர்கள் அங்கே தவ்ஹீதை அறிந்தனர்.
வெளிநாடு பயணத்தில் நான் வந்து இஸ்லாத்தை புதுமையாக உணர்றேன். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்களோட நடவடிக்கைகளுக்கும் வெளிநாட்டில் வாழக்கூடிய மக்களோட நடவடிக்கைகளும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை வந்து நான் அங்கே உணர்றேன்.
அந்த சத்தியத்தின் இனிமையை அனுபவித்தனர்.
அப்போ அங்கே வந்து நான் வந்து இஸ்லாத்தை வந்து தேடுறேன், குரானை படிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் வந்து நான் இஸ்லாத்தை பற்றி எனக்கு அறிமுகப்படுத்தி வைங்க, எனக்கு இஸ்லாத்தை பற்றி சொல்லுங்க அப்படிங்கிற விஷயங்களை வந்து நான் கேட்குறேன்.
ஊருக்கு திரும்பியதும் அதை தங்கள் சொந்த பந்தங்களுக்கு dawha செய்ய தொடங்கினர்.
தவ்ஹீது கொள்கை அப்படிங்கிறத வந்து மரணிக்கிறது வரைக்கும் எப்போ வந்து ஒரு மனிதனை வந்து அல்ல ஆரம்ப நேரத்திலேயோ இடைவெளியிலேயோ வந்து பார்க்க போறதில்லை. அவனோட ஈமானோட உறுதியை வந்து அவன் மரணிக்கிற வரைக்கும் அவனோட உறுதி எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அப்போ நம்ம அந்த அடிப்படையில் வந்து எப்படி இருக்கணும்னா, கொள்கையில நம்ம இருக்கிறோம், பத்து வருஷமா இருக்கிறோம், பதினஞ்சு வருஷமா இருக்கிறோம், மரணிக்கிறது வரைக்கும். ஏன்னா அல்லாஹ் வந்து அப்படிதான் தன்னுடைய திருமறை வசனத்துல சொல்றான், நீங்கள் வந்து முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்காதீர்கள் அப்படின்னு சொல்றான். அப்போ மரணிக்கிறது வரைக்கும் நம்ம இந்த கொள்கையில இருக்கணும். இந்த கொள்கை தான் நமக்கு வெற்றியை தரும். இந்த கொள்கையில இருந்தோம்னா தான் இந்த உலகத்திலையும் நமக்கு வெற்றி இருக்குது, மறுமை உலகத்திலையும் வெற்றி இருக்குது.
பிரச்சாரம் வீரியம் எடுத்து பிரச்சனையாய் உருவெடுத்தது. சிலர் தங்கள் குடும்பத்தாரால் உதைக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டார்கள்.
நீங்கள் அல்லாஹ் அருளியதை பின்பற்றுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும் பொழுது, அவ்வாறல்ல, எதன் மீது எங்கள் முன்னோரை கண்டோமோ அதையே நாங்கள் பின்பற்றுவோம் என்று கூறுகின்றனர். அவர்களுடைய முன்னோர்கள் எதையும் சிந்திக்காதவர்களாகவும் நேர்வழி பெறாதவர்களாகவும் இருந்தாலுமா? அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி எழுபது. குடும்பங்களை இழந்தார்கள் என்றாலும் சத்தியத்தை விட்டுவிடவும் இல்லை, சலிப்படையவும் இல்லை. குல வழி கொள்கையான சுன்னத் ஜமாத் கொள்கைக்கும் சத்திய கொள்கைக்கும் இடையே பெரிய மோதல்கள் ஏற்பட்டன. அதில் முன்னணி வீரர்களாக இருந்தது தவ்ஹீது இளைஞர்களே.
அந்த ஏகத்துவ பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நாலு பேர் சேர்ந்து நம்மளை வந்து காலால் உதச்சி அடித்தாங்க. அப்பவும் கூட நம்ம வந்து சோர்வடையாமல் வீரியமாக நம்முடைய பணியை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருந்தோம். அதுலேயும் குறிப்பாக என்னவென்னு சொன்னால், இன்று இந்த தவ்ஹீத் ஜமாத்து தமிழக அளவில் இருக்கிறதுனால தான் தமிழகத்தில் உள்ள முஸ்லீம்கள் ஒரு மனநிறைவோடு தன்மானத்தோடு இன்னைக்கு பயணிக்க முடியுது அப்படின்னு சொல்லி சாதாரண மக்கள்லாம் கூட அதை கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு ஏற்பட்டிருக்குது. காரணம் என்னன்னு சொன்னாக்கா, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்து எந்த விதமான அரசியல் தலையிடுறதோ இது சமரசம் பண்ணக்கூடிய ஒரு நிலை இல்லாமல் தூய்மையான மார்க்கத்தை அதனுடைய அடிப்படையில் மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லக்கூடியவங்களாக வீரியமாக செயல்படக்கூடியவங்களாக இருக்கிறீங்க. உங்களால் தான், இந்த ஜமாத்தினால தான் முத்துப்பேட்டை மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் கூட முஸ்லீம்கள் தன்மானத்தோடும் வீரியமாகவும் பல அமைப்புகள் நடத்துறதுக்கு கூட இதுதான் முக்கியமான ஒரு காரணியாக இருக்குது அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இன்னைக்கு பொதுமக்களால் பேசப்பட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம்.
பெற்றோருடன் நடந்த போராட்டம். சில இளைஞர்கள் அன்று நாங்கள் நபி வழி திருமணம்தான் செய்வோம், ஆடம்பரம் வேண்டாம், அனாச்சாரமான புதுமைகள் வேண்டாம், வரதட்சணை வேண்டாம் என வலியுறுத்தினர்.
இப்படி செய்தால் நம் குடும்பத்திற்கே அவமானம், சமூக மதிப்பு குறையும். சில பெற்றோர்கள் நான் தற்கொலை செய்து கொள்வேன் எனவும் மிரட்டினார்கள். ஆனால் இளைஞர்கள் தளரவில்லை, மார்க்கத்தை விட்டுவிடவில்லை.
பெண்களுக்கு அவர்களின் திருமண கொடைகளை மனப்பூர்வமாக கொடுங்கள். அதிலிருந்து அவர்கள் மனமுவந்து எதையேனும் உங்களுக்கு தந்தால் அதை திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் உண்ணுங்கள்.
அல் குர்ஆன் அத்தியாயம் நான்கு வசனம் நான்கு. சமுதாயத்தை எதிர்த்து நபி வழியை காத்து தங்கள் திருமணத்தை முடித்தார்கள். தாய் வரவில்லை, தந்தை வரவில்லை, அண்ணன் தம்பி மாமா மாமி பெரியப்பா பெரியம்மா என்று யாரும் திருமணத்திற்கு வரவில்லை. கவலை இல்லை, அல்லாஹுவின் அருள் இருந்தால் போதும் என்று கண் கலங்கினாலும் உள்ளம் ஈமானிய உறுதியால் உரமாய் நின்றது.
நம்முடைய உறுதி இருக்குமானால், அல்லாஹ்வின் மீது தவக்கல் நமக்கு இருக்குமானால், எந்த விஷயத்திலையும் இறைவனை நாங்கள் மறக்க மாட்டோம் என்று நாம் இருப்போமானால், இந்த தௌஹீதின் வளர்ச்சி அங்கே மதீனாவினுடைய வளர்ச்சியை போன்று இந்த தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக மாறும். அப்பொழுது இந்த ஏகத்துவத்தை எதிர்த்தவர்கள், நம்மை அடித்தவர்கள் நமக்கு பயப்படக்கூடிய நிலையை கூட அல்லாஹ் தஆலா உருவாக்குவார். நீங்கள் மூமினாக இருந்தால், நீங்கள் அல்லாஹ்வை உண்மையாக நம்பிக்கையாளர்களாக இருந்தால், நீங்கள் தான் மேலோங்கியவர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறார்.
சினிமா மோகத்தால் சீரழிந்த இஸ்லாமிய சமுதாயத்தை சீர் செய்த ஏகத்துவம். பல இஸ்லாமிய இளைஞர்கள் நடிகர்களின் ரசிகர் மன்ற தலைவர்களாக இருந்தவர்கள். நடிகர் பெயர்களை தங்கள் பெயரில் இணைத்துக் கொண்டவர்கள். தியேட்டர்களில் சண்டை, பேனர், கட் அவுட், லாட்டரி சீட்டுகள், இதில்தான் அவர்களின் உலகம் இருந்தது.
தங்கள் ரோல் மாடல் கூத்தாடிகளா அல்லது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களா, யார் உனது வழிகாட்டி என்ற பிரச்சாரம் பல இளைய சமுதாயத்தை தட்டி எழுப்பியது.
அல்லாஹ்வை விட முஹீத்தீன் மதிக்கப்படுகிறாரா இல்லையா? அல்லாஹ்னு கூப்பிடாத வலி கூட போது முஹீத்தீன் கூப்பிடு. அந்த கொடுமை எங்க போய் நிக்குது? இதை வச்சு இஸ்லாத்தின் பெயரால் ஏமாற்றுவது. இதை காட்டி தருவோம். முகமது நபி இருபத்தி மூணு வருஷம் நபிகள் பெருமானார் அடிபட்டு துன்பப்பட்டு இலதுளைகளை சாப்பிட்டு நீ இங்க இருந்து தர்கா கட்டி தகரதாயத்தை கட்டிக்கிட்டு உண்டியல் வசூல் பண்ணி திங்கிறக்கார ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யோசிச்சு பாரு, இஸ்லாத்தின் பெயரால் செய்வீங்களே, என்ன சக்தி இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
சினிமா நடிகர்கள் பின்னால் கொடிபிடித்து திரிந்தவர்களை சன்மார்க்கம் காட்டித் தந்த வழியில் வார்த்தெடுத்து இன்று தௌஹீது பிரச்சாரர்களாக சத்தியத்தை சொல்லும் சமுதாய போராளிகளாக மாறிவிட்டார்கள்.
கடந்த காலகட்டத்தில் இளைஞர்கள், படிக்கக்கூடிய வாலிபர்கள் சினிமா தியேட்டருக்கு போனாங்களே, ரஜினிக்கு பின்னால போனாங்களே, கமலுக்கு பின்னால போனாங்களே, அது போன்ற நடிகர்களுக்கு பின்னால போனாங்களே. இன்னைக்கு அந்த வரலாறு அப்படியே தலைகீழாக மாறி இவன் நாலு பேரை தடுக்கிறான். இது பாவம் என்று பேசுகிறான், இது பெரிய தீமை என்று பேசுகிறான். தௌஹீத் மாணவர்கள் இருந்தால் அவ்வளவு பெரிய பாதுகாப்பு.
அல்ஹம்துலில்லா. அன்று சினிமாவில் ஆரவாரம் செய்தவன் இன்று குர்ஆன் ஓசையில் உருகுகிறான்.
ولقد أهلكنا ما حولكم من القرى من القرى وصرفنا الآيات لعلهم يرجعون.
அன்று நடிப்பை பார்த்து கண்ணீர் விட்டவன் இன்று சமுதாயத்தின் அவல நிலைகளை பார்த்து கண்ணீர் சிந்துகிறான்.
இப்படி ஒரு பெரிய மாற்றம், புரட்சி ஏற்பட்டதை அறிவீர்களா?
வாழ்க்கை மாற்றங்கள். முன்னர் பெற்றோர்களை மதிக்காதவர்கள் குர்ஆன் வசனங்களின் தாக்கத்தில் பெற்றோர்களை மதிக்கத் தொடங்கினர்.
அல் குர்ஆன் கூறுகிறது, பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் உமது இறைவன் ஆணையிட்டுள்ளான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது இருவருமோ உம்மிடம் முதுமை பருவத்தை அடைந்துவிட்டால் அவர்களை நோக்கி சீ என்று கூறாதீர், அவர்களை விரட்டாதீர், கண்ணியமிக்க சொல்லையே அவர்களிடம் கூறுவீராக.
அல் குர்ஆன் அத்தியாயம் பதினேழு வசனம் இருபத்தி மூன்று.
முன்பு தொழுகையை உதாசீனப்படுத்தியவர்கள் இன்று ஐந்து நேர தொழுகையிலும் நின்றனர்.
தொழுகையை நிலைநிறுத்துவீராக. தொழுகை மானக்கேடானவற்றையும் தீமைகளையும் தடுக்கின்றது. அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது வசனம் நாற்பத்தி ஐந்து. தாடி வைத்தால் தீவிரவாதி என்று சொன்ன காலத்தில் நபி வழியை பின்பற்ற இளைஞர்கள் பெருமையுடன் தாடி வளர்த்தனர். அன்று ஆலிம், முத்தவள்ளி, மோதினார் கூட பல ஊர்களில் தாடி வைப்பது கிடையாது. இன்றும் சில ஊர்களில் அப்படித்தான். தௌஹீது கொள்கையை பிரச்சாரம் செய்தால் பல ஊர்களில் அடி, உதை, ஊர் நீக்கம், பொய் வழக்குகள் என எதற்கும் அஞ்சாமல் நிற்கின்றான் தௌஹீது இளைஞன். எதுவும் அவர்களை சலனப்படுத்தவில்லை. காரணம், மறுமையில் கிடைக்கும் சொர்க்கம்தான். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் என்ற நம்பிக்கையில் அவர்கள் நிலைத்தனர்.
சமூக சீர்திருத்தங்கள், வரதட்சணை இல்லா திருமணங்கள், எளிமையான நபி வழி வாழ்க்கை, பள்ளிவாசல் நிர்வாகத்தில் முன்னிலை, கல்விக்கான போராட்டம், வேலை வாய்ப்புக்கான போராட்டம், இடஒதுக்கீட்டுக்கான போராட்டம், இப்படி ஒவ்வொன்றிலும் முன்னணியில் இருந்தனர் தவ்ஹீத் இளைஞர்கள்.
சமூக சேவைகள் மார்க்க சீர்திருத்தம் மட்டுமல்ல, சமூக பணிகளிலும் முன்னோடியாகினர்.
அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் எண்ணற்ற ஜனாசாக்களை வந்து இந்த கையால நாங்க சுமந்துட்டு போயிருக்கோம். சுமந்துட்டு போய் அந்த ஜனாசாவை கஃபூன் குளிப்பாட்டி இருக்கோம், கஃபூனிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு அல்லாஹ் எங்களுக்கு பெத்த பிள்ளைகளுக்கு கூட கிடை கிடைக்காத ஒரு மாபெரும் வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை வந்து நாங்க நன்மையா நினைச்சு நாளைக்கு இதுக்கு கூலி அல்லாஹ் நமக்கு மறுமையில கொடுப்பான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இந்த ஜமாத்துல இந்த பணியை நாங்க விருப்பத்தோட செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இரத்த தானம், வெள்ள நிவாரணம், கல்வி உதவி, சமூக சேவை, ஒவ்வொரு துறையிலும் அவர்களின் பங்களிப்பு பெரியது. ஒரு காலத்தில் சீரழிந்த இளைஞன் இன்று சீர்திருத்தத்தின் சின்னமாக திகழ்கின்றான். இளைஞர்களே தவ்ஹீது இயக்கத்தின் உயிர். அவர்கள்தான் அதன் வளர்ச்சியின் முதன்மை காரணம். இன்று எத்தனை பேருக்கு இந்த உண்மை தெரியும்? நபியே, மதுவையும் சூதாட்டத்தையும் பற்றி உம்மிடம் கேட்கின்றனர். அவ்விரண்டிலும் மக்களுக்கு பெரும் பாவமும் சில பயன்களும் இருக்கின்றன. அவ்விரண்டிலும் உள்ள பயன்களை விட பாவம் மிகப்பெரியதாகும் என்று கூறுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூற்றி பத்தொன்பது. மது, சினிமா, சிகரெட், வட்டி, வரதட்சணை ஆகிய தீமைகளை தனி மனித வாழ்வில் இல்லாமல் ஆக்கிய இந்த இளைஞர் படை இன்று கல்வி, வேலைவாய்ப்பு, பொது சிந்தனை என சமூகத்தை தட்டி எழுப்பி இன்மை மறுமை நன்மைக்கு பாடுபட்டு வருகிறார்கள். இந்த இளைய தலைமுறையினரை உருவாக்கியது தவ்ஹீது ஜமாத்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
இந்த தவ்ஹீது சிந்தனை இது என்றும் தொடரும் இன்ஷா அல்லாஹ்.
الله أكبر، الله أكبر.